அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான மீல் மேக்கர் கிரேவி தான். இதை எப்படி செஞ்சேங்கிறதையும் இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நான் யூஸ் பண்ணுங்கிறதையும் பார்க்கலாம். 100 கிராம் அளவு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இந்த மீல் மேக்கரானது அரை மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். வெறும் தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும். இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் வந்து 100 கிராம் அளவு மீல் மேக்கரை நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு இருக்குது இந்த பெரிய வெங்காயம். கொத்தமல்லி கொஞ்சோன்னு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, புதினா கொஞ்சோன்னு எடுத்திருக்கேன். தயிரானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இது ரெட் சில்லி பவுடர். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல கூட மிளகாத்தூள் அளவு வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.25 ஸ்பூன் அளவும், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு தான் நான் வந்து சோயாபீன் இருக்குல்ல மீல் மேக்கர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த கடாயில் எண்ணெய் ஆனது சேர்த்துக்கிறேன். நார்மல் குக்கிங் ஆயில் தான். அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 50 ml வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு நல்லா சூடேறி வரட்டும். எண்ணெயானது சூடேறினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸாக கட் பண்ணது அதை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு லைட்டாக கோல்டன் கலரில் வதங்கி வந்தாலே போதும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயமானது லைட்டாக கோல்டன் கலரில் வறுபட்டு வந்துடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.25 ஸ்பூன் அளவு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்துட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் இந்த எண்ணெயில கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். வறுபட்டு வரமே கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், அதே மாதிரி தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளி இப்போ இதோட சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். தக்காளியானது நம்ம கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். தக்காளியானது லைட்டாக வதங்கணுமே. மீல் மேக்கர் 100 கிராம் அளவு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு தான் அதை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவு, மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவு, கரம் மசாலா தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து வந்துக்கலாம். இந்த மசாலையிலேயே கொஞ்சம் நேரம் இந்த மீல் மேக்கரை வதங்கி வரட்டும் முதல்ல. இப்போ நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்ருக்கோம். இது நல்லா கொஞ்சம் நேரம் இந்த மசாலையிலையும் சரி இந்த எண்ணெயிலையும் சரி இந்த மீல் மேக்கர் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டும் ஃபஸ்ட்டு. அடுத்து தயிரானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தயிர் கலந்து 2 நிமிஷம் இந்த மீல் மேக்கர் வந்து இதில் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரட்டும். 100 ml வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தண்ணியிலே இந்த மீல் மேக்கரானது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து அதே மாதிரி கொஞ்சம் சுண்டி வரணும். அதனால ஃபஸ்ட் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மசாலையும் சரி தண்ணியும் சரி எண்ணெயும் பிரிஞ்சு வரும்போது கடைசியாக சீரகத்தூள் அரை ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு இது எல்லாத்தையும் இதோட நான் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது லைட்டாக வந்து தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நம்மளுக்கு ஆறி வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை காற்று எப்படி இருக்குன்ட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி எல்லாமே நல்லா நம்மளுக்கு இந்த மீல் மேக்கரோட சேர்ந்து செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மீல் மேக்கர் கிரேவி ரெடியாச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.